HELLO MACHAN, இது எந்த ஊர் கோயிலுன்னு தெரியுமா? கோட்டைக்கல்லாறு அம்பாறை பிள்ளையார் மச்சான், மட்டக்களப்பு மாவட்டமாம். இது என்னன்னு சொன்னா மச்சான் கும்பாபிஷேகமாம், அதாவது எண்ணெய் காப்பு வைக்க போறாங்களாம். நிறைய ஐயர்மார் வந்திருக்கிறாங்க. நமக்கு தெரியுமா, அவங்களோட கேட்டோம்னு சொன்னா நல்லா இருக்குமா. இங்க பாருங்க மச்சான் எப்படி பெயிண்ட் பண்ணிருக்காங்களாம். மூணாவது முறையா கும்பாபிஷேகம் நடத்துறாங்க மச்சான். நாளைக்கு இருபத்தாறாம் தேதி தொடங்குதான் கிரிக. எண்ணெய் காப்பும் டேட் போட்டிருக்காங்க மச்சான். மூணு நாளைக்கு போட்டிருக்காங்க. நம்ம ஐயரை சந்திச்சு அவங்ககிட்ட கேட்கலாம். யானையும் வருதுன்றாங்க. போயிட்டு உள்ள அவங்கள்ட்ட கேட்டு போட்டு போட்டா நல்லா அதிகமா வாங்கலாம். இது என்ன விசேஷமா போகுது?
கும்பாபிஷேகம்
கும்பாபிஷேகம் எப்பயா நடக்குது?
அதாவது நாளை காலை இருபத்தி ஆறாம் தேதி பதினோரு மணிக்கு கிரியைகள் ஆரம்பமாகின்றது. தொடர்ந்து இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது எண்ணெய் காப்பும், இரண்டாம் திகதி மகா கும்பாபிஷேகமும் நடைபெற இருக்கின்றது.
ஆஹ் இப்ப இந்த ஊர் மக்கள் எல்லாரும் எதிர்பார்ப்போட இருக்காங்க. யானை வருதுன்றாங்க. என்ன மாதிரி
அதாவது முதலாம் திகதி மாலை மூன்று மணி அளவிலே இந்த ஆலயத்திலே மகா கும்பாபிஷேகத்துக்காக யானை வருகின்ற காட்சி. அதாவது மகா கும்பாபிஷேகத்திற்கு இந்த யானையானது பிரதான கும்பம். இந்த யானையிலே எழுந்தருளி வீதி பலமாக வருகின்ற காட்சியும், இந்த மகா கும்பாபிஷேக ராஜகோபுரத்தினுடைய கதவு யானையினாலே திறக்கப்பட இருக்கின்றது. ஆகையினாலே அனைத்து அடியவர்களும் இந்த மகா கும்பாபிஷேகங்களிலே வருகை தந்து எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானை தரிசிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கேட்டுக்கொள்ளுகிறோம். பிரச்சனை இல்லை ஐயா. நீங்க அப்படி நம்மளோட மக்களுக்கு நீங்க சொன்னதான் நல்லா இருக்கும். அதுக்காக தான் உங்களை பிடிச்ச என்ன மாதிரி எப்ப முடிவு பண்ணி சொல்லி என்னன்னு சொன்னா, இப்ப அந்த சமுத்திரத்துல போய் அடியாக போய் தண்ணி எடுத்து வராங்கன்னு சொல்றாங்க, கடல் தண்ணி. அதை இப்ப
அதாவது இருபத்தி ஏழாம் திகதி காலை நாங்கள் காலை இங்கே ஒன்பது மணி அளவிலே புண்ணியாக விநாயக வழிபாடுகளோடு பூஜைகள் ஆரம்பமாகி நாங்கள் கோட்டைக்கல்லாறு ஆற்றிலே கங்காதீர்த்தம் எடுக்கின்ற நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அனைத்து அடியவர்களும் இந்த தீர்த்தம் எடுக்கின்ற நிகழ்விலே கலந்து கொள்ளுமாறும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆஹ் அப்படி எல்லாம் ஒரு வழிமுறையில சொல்லி கும்பாபிஷேகம் ஏழாம் மாதம் ரெண்டாம் தேதியோட முடியுதுண்ணே எல்லாம்.
தொடர்ந்து மண்டல அபிஷேகங்கள் பன்னிரண்டு நாட்கள் நாட்கள் மண்டல அபிஷேகங்களும் நடைபெற இருக்கின்றது.
பன்னிரெண்டு நாட்கள். ஆஹ் ஓகே மச்சான். நம்மட கோட்டைக்கல்லாறு மட்டக்களப்பு மாவட்டம் அம்பாறை பிள்ளையார்ல கும்பாபிஷேகம் தான் நாளைக்கு இருபத்தாறாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிரிய தொடங்குதான். எண்ணெய் காப்பு வந்து மச்சான் இருபத்தெட்டு இருபத்தொன்பது முப்பது மூணு நாள் இருக்கு மச்சான். மடியாக கஷ்டப்படாம நம்ம எண்ணெய் காப்பு வைக்கலாமா? இது மூணாவது கும்பாபிஷேகம் நடக்குது மச்சான். சரியா? தானையும் வருதுன்றாங்க. அது வந்து ஊர்வலம் ஊரை சுத்தி வராது மச்சான். அங்க இருந்து, அதாவது கண்ணியம்மன் கோயில இருந்து தான் தீர்த்தம் எடுத்து வருவாங்க இங்க நம்ம அம்பாறை பிள்ளையார்ல. சரியா மச்சான்? அதுக்கு பிறகு அடுத்த நாள் தான் மச்சான் ரெண்டாம் தேதி இந்த கதவை திறக்கிறதுக்கு தானே யானை வருதுதான் மச்சான். அந்த கதவை பெரிய கதவை ஒன்று இருக்கு, அந்த யானை மூலமா தானே திறப்பாங்களாம். அவர் தானே மச்சான் அந்த கோயிலை வளைச்சு ஏற்பாடு பண்ணுவாங்க. அது என்ன கும்பாபிஷேகமா?
மகா கும்பாபிஷேகம்.
ஆமா, கும்பாபிஷேகம் நடத்தி வைப்பாங்க மச்சான். அதோட முடியுதான். சரியா மச்சான்? நான் வரட்டுமா அப்படியே? ஆ சரி, வாழ்த்துக்களா.